கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சாந்த குணமுள்ளவர்கள் கர்த்தரிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளும் நன்மைகளையும் வெளிப்பாடுகளையும் அத்துடன் ஆசீர்வாதங்களையும் குறித்து நாம் பார்க்கலாம். இயேசு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றார். இயேசு தம்முடைய மலைப்பிரசங்கத்தில் சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று கூறினார். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராக காணப்படுகிறார். சாந்தம் கோபத்தை அடக்குகிறது, உணர்ச்சிகளை அடக்குகிறது, உணர்வுகளை கட்டுப்படுத்துகிறது. அத்துடன் ஆத்துமாவின் வியாகுலங்களை மாற்றி அமைதிப்படுத்துகிறது. நம்மை மென்மையாக்கி தேவ சாயலை நமக்குள் உண்டு பண்ணுகிறது. சங்கீதத்தில் கூறப்பட்டுள்ள சாந்த குணமுள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பார்க்கலாம். முதலாவதாக, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தர் அவர்களை போஷித்து திருப்தியாக்கி நடத்துகிறார். அடுத்ததாக, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு சுதந்திரம் கொடுக்கிறார். அத்துடன் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, தம்முடைய சமாதானத்தையே அவர்களுக்கு கொடுத்து மனமகிழ்ச்சியினால் அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்குள் களிகூரச் செய்கிறார். அடுத்ததாக, கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார். வேதத்தில் மோசே பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவராய் இருந்தார். மோசேயை எகிப்தில் அடிமைகளாயிருந்த தம்முடைய ஜனத்தை மீட்டு நடத்தி கொண்டு வரும் இரட்சகனாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். மோசேயோடு கர்த்தர் முகமுகமாய் பேசினார். கர்த்தருடைய வெளிச்சம் மோசேயின் முகத்தில் பிரகாசித்ததை ஜனங்கள் கண்டார்கள்.
அடுத்ததாக சாந்த குணமுள்ளவர்களை தேவன் நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிப்பார். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஆனால் நித்திய ஜீவனுக்கேதுவான வழி இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என வேதம் சொல்லுகிறது. நாம் நடக்கும் பாதை நம்மை எங்கு கொண்டு செல்லுகிறது என நாம் அறியாத வேளையில் நானே வாசல் என்று சொன்ன கர்த்தர் நித்திய ஜீவனுக்கேதுவான பாதைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் இரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், அத்துடன் இச்சையடக்கம். மாம்ச கிரியைகளை நாம் மேற்கொள்ளும் போது ஆவியின் கனிகள் நமக்குள் கிரியை செய்வதை நாம் காணலாம். ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை இரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடுவோம். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.